மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவானையின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை முதல் நூற்றாண்டிலிருந்து நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு காட்சியினுடைய விவரம் பதினைந்தாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் ஆரம்பிச்சது. மாதா செய்த புதுமை காட்சி தான். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் அல்பிஜென்ஸ் அப்படின்ற ஒரு தப்பறை கொள்கை பரவிடுச்சு. அந்த தப்பறை கொள்கை என்ன சொல்லுதுன்னா, கடவுள் நன்மைக்கு ஒரு கடவுள், தீமைக்கு ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு கொள்கை. ஆண்டவர் இயேசு கடவுள் இல்லை, அவர் மனிதன் தான் அப்படின்ற ஒரு தப்பறையான ஒரு கொள்கை பரவணிச்சு. அதில் ஏராளமான கத்தோலிக்கர்கள் தங்களுடைய விசுவாசத்தை இழந்து அந்த கொள்கையை பின்பற்றினாங்க. அதனால் அந்த பிரான்ஸ் நாடு மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளானுச்சு. அதை மாதா எப்படி காப்பாற்றினாங்க அப்படின்றது தான் இன்றைய காட்சியினுடைய விவரம். இந்த காட்சிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அதே போல் தேவதாயை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அன்பானவர்களே, இந்த சொன்ன அந்த பதிதம் பிரான்ஸ் நாடு முழுவதும் பரவணிச்சு ஏராளமான கத்தோலிக்கர்கள் தங்களுடைய ஆத்துமத்தை இழந்து அந்த புதிய கொள்கைக்குள்ளே போய் விழுந்தாங்க. அதனால பிரான்ஸ் கத்தோலிக்க திருச்சபை மிகப்பெரிய ஆபத்துல போணுச்சு. எங்க கத்தோலிக்க திருச்சபைக்கு ஆபத்து ஏற்பட்டாலும், கத்தோலிக்க மக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் அங்க மொத ஆளா நிற்கிறது மாதா தான், தன்னுடைய மகனுடைய திருச்சபையை காப்பாத்துறதுக்கு. அப்படி அவங்க காப்பாற்றுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் புனித சாமிநாதர், செயின்ட் டொமினிக். அவர் மாதாவுடைய அப்போஸ்தலராக இருந்தார். அந்த அளவுக்கு மாதா அவருக்கு ஏராளமான வரங்களை கொடுத்து, இந்த தப்பறையை நீ ஒழித்து கட்டுவதற்கு ஜபமாலையை உனக்கு தரேன் அப்படின்ட்டு மாதா ஜபமாலை பக்தியை அவர்கிட்ட தான் கொடுத்தாங்க, புனித சாமிநாதர்கிட்ட. அப்படி ஜபமாலை பக்தியை அவர் ஒரு நாள் போதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பேய் பிடிச்ச மனுஷனை அவர்கிட்ட கொண்டு வராங்க. அவர்கிட்ட கொண்டு வரப்ப அந்த பேய் பிடிச்ச மனிதன் அப்படியே ரொம்ப சேட்டையெல்லாம் பண்ணுறான், ஒட்டையெல்லாம் கிழிக்கிறான், மற்றவங்களை கடிச்சு குதற வரான், எல்லாரையும் தாக்குறதுக்கு வரான். அப்படிப்பட்ட ஒரு அகோரமான ரொம்ப கொடூரமான ஒரு ஆக்கினை அவனுக்குள்ளே இருந்துச்சு. அந்த பிசாசு பண்ணிட்டு இருந்துச்சு. சாமிநாதர்கிட்ட அவனை கூட்டிகிட்டு வந்து, இவனுக்கு வந்து இந்த பேயரை ஓட்டுங்க நீங்கள் அப்படின்ட்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ அவர் ஜபமாலை எடுத்தார்.
ஜெபமாலை எடுக்கிறதுக்கு முன்னால் அந்த பேய்கிட்ட அவர் பேசுகிறார். அவர் கேட்குறார், கேள்விகள் மேலே கேள்வி கேட்குறார். அப்போ ஒரு கேள்வியை கேட்குறப்ப, இது ஏன் இந்த ஆள் மேலே நீ ஏறின அப்படின்ட்டுன்னு சாமிநாதர் கேட்குறாரு. அப்போ அந்த பேய் சொல்லுது சாட்சி. இது ரொம்ப முக்கியமான சாட்சி இது. இப்போ நாம் வந்து புனிதர்கள் சொல்கிறது, இன்னும் நமக்கு நேருக்கு நேராக பார்க்குற ஆயர்கள் போதிக்கிறது, குருக்கள் போதிக்கிறதெல்லாம் நம்ம நம்பாமல் கூட இருக்கலாம். ஆனால் பேயை இந்த இடத்துல சொன்ன சாட்சியை நம்ம நம்பியே தான் ஆகணும். ஏன்னா பேயை நம்பக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னா இதுதான். நீங்கள் வந்து இதை நான் தப்பாக சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இது உண்மை, யதார்த்தம். அப்போ சாமிநாதர் என்ன சொன்னார், இவன் இந்த மனிதன் மேலே நீ ஏ ஏன் ஏறின அப்படின்னு பேய்கிட்ட கேட்குறப்ப அவன் அந்த பேய் சாட்சி சொல்லுது என்னன்னா, இந்த மா இந்த ஆள் வந்து நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா நூற்றி ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலை, அதை சொல்ல வேணாம்னு இவன் சொல்கிறான், அதனால இவன் மேலே ஏறிட்டேன் அப்படின்னு. இவன் மேலே ஏறத்துக்கு உனக்கு யார், எப்படி உனக்கு உத்தரவு கிடைச்சு? எனக்கு வந்து நீங்கள் வேண்டுறீங்க இல்லையா பிதாவாகிய கடவுள், அவர் எனக்கு சொல்கிறார், யார் யார் ஜெபமாலை எடுத்து யார் யார் அந்த நீங்கள் சொல்கிறியே அந்த ஒரு மந்திரம் அருள் நிறைந்த மரியன்னு சொல்ல முடியாது. அதால் பிசாசால அந்த சக்தி வாய்ந்த பேரை கேட்டாலே அது தலை தெறிச்சு ஓடி போயிடும். அதனால அதை சொல்ல முடியல. அதால் நீங்கள் சொல்கிறீங்களே அந்த மணியை பிடிச்சிக்கிட்டு அந்த மந்திரம், அதை சொன்னால் என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்ட்டு பிதாவாகிய கடவுள் எனக்கு சொல்லியிருக்காருன்னுச்சு. அப்படியா, அப்ப நான் சொல்கிறேன், அதே ஜபத்தை சொல்லி உன்னை ஓட்டுறேன், ஒழுங்கு முறையை ஓடி போயிரு அப்படின்ட்டுன்னு சாமிநாதர் நூற்றி ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலையை எல்லாரும் சொல்லலான்ட்டு அந்த கூட்டத்து முன்னால் சொல்கிறாரு. எல்லாரும் சேர்ந்து ஜபிக்கிறாங்க ஜெபமாலையை. ஜபிக்கிறப்ப ஒவ்வொரு அருள் நிறைந்த மரிய ஜபத்துக்கும் ஒரு ஒரு பேய் நெருப்புத்தணல் ரூபமா அந்த மனிதன்ட்ட இருந்து வெளியே வெளியேறுது. அப்படியே ஒரு அருள் நிறைந்த மாதிரி ஜபம் சொன்னா அதுல ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பு அப்படி அவன்கிட்ட இருந்து வெளியில போச்சு. இப்படி நூத்தி ஐம்பத்தி மூன்று அருள் நிறைந்த மரிய ஜபத்துக்கும் நூற்றி ஐம்பத்தி மூன்று தீப்பிழம்புகள் அவனை விட்டு வெளியேறுனுச்சு. அப்ப அதை பார்த்தவங்க, நேருக்கு நேராக பார்த்தவங்க எல்லாம் அப்படியே மிரண்டு போய் அதிர்ச்சியாகி, ஜபமாலைக்கு இவ்வளோ வல்லமையா, மாதாவுடைய பேருக்கு இவ்வளோ வல்லமையான்னு நேருக்கு நேராக அவங்க அனுபவிச்சாங்க. ஜபமாலை பக்தி அங்கே மிகப்பெரிய அளவில் பரவுச்சு. அப்புறம் அந்த பேய் பிடிச்ச மனிதன் அதுக்கப்புறம் தான் அவன் நல்லா ஆனான். அதுக்கப்புறம் இயல்பான குணம் வந்துருச்சு, சாந்தம் ஆயிட்டான். கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க எல்லாரும் சேர்ந்து. ஆக மாதாவுடைய ஜெபமாலை என்ற அந்த வல்லமை மிக்க ஆயுதத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குது. கடவுள் அதை கொடுத்து வச்சிருக்காரு. ஒரு அருள் நிறைந்த மாதிரிய ஜெபத்தை நீங்க சொன்னோம்னா நாம அப்படியே பேயோடைய சாத்தானுடைய தலையில ஓங்கி சம்மட்டியால் அடிக்கிறோன்ட்டுன்னு பேயே சொல்லுது.
ஒரு ஒரு தரமும் நீங்கள் அதை வேண்டப்ப என் தலையில மிகப்பெரிய அடி விழுவுது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்குது பேய். அப்போ அந்த வல்லமை மிக்க ஜபத்தை நம்ம சொல்லணும். பிசாசுகள் எதுவுமே நம்மளை செய்ய முடியாது. ஆக மாதா கொடுத்த கிஃப்ட் இதெல்லாம், பரிசு நமக்கு இதெல்லாம் கத்தோலிக்கர்களுக்கு, மற்றவங்க மாதிரி இல்லை. நமக்கு அந்த பைபிளில் வர வார்த்தைகளையே மாதா நமக்கு ஜபமாக சொல்லி கொடுக்குறாங்க. அருள் நிறைந்த மரியே அப்படின்ற வாழ்கன்ற ஜபம் எங்கே இருக்குது? நம்மளா கண்டுபிடிச்சோம் கிடையாது. பிதாவாகிய கடவுள் சொன்ன வார்த்தை அது. அந்த வாழ்த்தொழியை மாதாவுக்கு சொல்லவில்லை என்றால் அந்த வாய் அழுகி நாற்றம் எடுத்து புழு பூச்சி அப்படியே மண்ணோடு மண்ணா மக்கும். அது இயேசுவை அன்பு செய்கிறவங்களா இருந்தால் மாதாவை வாழ்த்தணும். மாதாவை வாழ்த்தினா அந்த வாய்க்கு பிரயோஜனமே இல்லை. ஆக யார் யார் அந்த வார்த்தையை சொல்லி வாழ்த்துறாங்களோ அவங்க பிதாவை மகிமைப்படுத்துறாங்க. ஏன்னா பிதா தானே அந்த ஜபத்தை கொடுத்தது. கபிரியேல் தூதர் மூலமா அந்த ஜபத்தை போய் அந்த வாழ்த்தொழியினை போய் சொல்லு என் மகள்கிட்ட அப்படின்னு சொன்னது. அப்போ அந்த வாழ்த்தொழி நாம சொல்றப்ப பிசாசு நடுநடுங்கி ஓடு போகும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதாவை பிடிக்காத பிசாசுக்கள் நடுங்குதுங்க, பேய் மாதிரி வெறுக்குதுங்க மாதாவை. மாதாவை வேணாம், ஜெபமாலை சொல்லாதீங்க, மாதாவுக்கு தேர் எடுக்காதீங்க, மாதா படத்துக்கு மாலை போடாதீங்க, மாதா சுருவத்துக்கு மாலை போடாதீங்க, கொண்டாடாதீங்கன்ட்டுன்னு பிசாசுகளுக்கு பிடிக்காது அது. ஏன்னா கடவுளுக்கு எதிரியா அதுங்க இருக்குதுங்க. கடவுளுக்கு உண்மையான கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா இருந்தால் என்ன செய்யும்னா, கடவுள் சொன்ன அதே வாழ்த்தொழியை அருள் நிறைந்தவளே வாழ்கன்னு அவங்களும் சொல்லணும். அப்ப கடவுளை எதிர்க்கின்ற பிசாசு கூட்டங்கள் கத்தோலிக்கர்களை இதை வச்சுதான் தாக்குது. ஜெபமாலையே நீங்க சொல்ல தேவையில்ல, எதுக்கு சொல்லணும், எதுக்கு மாதாவை நீங்க மகிமைப்படுத்துறீங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்தினா போதும் அப்படின்ட்டுன்னு சொல்லுது. மாதாவை வாழ்த்தாத, ஆண்டவரை மட்டும் மகிமை செய்யணும் பைபிள்ல எந்த வசனம் சொல்லுது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு எடுத்தாலும் பைபிள் வசனத்தை ஆதாரமா கேட்குதுங்களா பிசாசு கூட்டம். அதுங்களுக்கு ஒரு கேள்வி கேளுங்க நீங்க, மாதாவை வாழ்த்தக்கூடாதுன்னு பைபிள்ல எங்க கடவுள் சொன்னார்? எங்க பிதாவாகிய கடவுள் எங்க சொன்னார்? ஆண்டவர் எங்க சொன்னார்? சுதனாகிய கடவுள் கேள்வி கேட்கணும் நாம. ஆக அன்பானவர்களே, மாதாவை வாழ்த்துவோம், கடவுளுக்கு பிரியமானவர்களாக ஆவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். ஜபமாலை பக்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.